ரொம்ப நாளா இந்த சின்ன பையன் எங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தது, என்னை எப்படின்னா வீட்டுக்கு கூட்டு போவீங்க, எனக்கு ஒரு விளையாடுறதுக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்கன்னா. இந்த ரெண்டும் தான் கேட்டுக்கிட்டே இருந்தா. விளையாடுறதுக்கு கார் வாங்கி கொடுத்துட்டோம், ஆனா வீட்டுக்கு எப்போ கூட்டு போறோம்னா இன்னும் எங்களுக்கு தெரியல. திருச்சி ஹாஸ்பிட்டல்ல இந்த சின்ன பையனை அட்மிட் பண்ணி இதோட ஒரு மாசம் ஆகுது. வாரம் வாரம் பார்க்க போயிருவோம். இந்த வாரமா பார்க்க போலாம்னு சொல்லிட்டு நாங்குநேரில இருந்து ட்ரெயின் ஏறி ஒரு அஞ்சரை மணி நேரம் டிராவல் பண்ணி திருச்சிக்கு வந்துட்டோம். திருச்சியில இருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ரொம்ப நாளா எங்ககிட்ட விளையாடுறதுக்கு ஒரு கார் வேணும் கார் வேணும் கேட்டுக்கிட்டே இருந்தா. இந்த டைம் வாரம் சொல்லிட்டோம், கார் வாங்கிட்டு வரோம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கார் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஹாஸ்பிட்டல்ல பெட்ல பாம்போல படுத்து கிடந்தா பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாயிட்டு. நாங்க வாங்கிட்டு வந்த காரை கையில கொடுத்தோம். அதை பார்த்து கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அடுத்தது கேட்டது, என்ன எப்படின்னா வீட்டுக்கு கூட்டு போவீங்க, என் தம்பியை பார்க்கணும் போலே இருக்குன்னா என்ன சொல்லணும்னு தெரியாம எப்போது மாதிரி சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு. கஷ்டம்னா என்னன்னு தெரியாத வயசுல இந்த சின்ன பையன் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த சின்ன பையனை பார்க்க முடியுமான்னு. கண்டிப்பா பார்க்கலாம். திருச்சி மகாத்மா காந்தி ஹாஸ்பிட்டல் புது பில்டிங்ல தான் இருக்காங்க. வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் என்ன எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த பத்து நாள் ஆபரேஷன் பண்ணிடலாம், ரெண்டு பேர் பிளட் கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்க.